Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாம் ஓகே தானே? பிசி எக்ஸாம். ஸோ அடுத்து என்ன பிசிக்கல் பண்ணலாம் தானே? முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும், அதாவது விருதுநகர், திருச்சி மற்றும் வேலூர் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிக்கான வகுப்புகள் எப்போது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி. சோ பன்னிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிகளுக்கான வகுப்புகள் தொடங்க இருக்குது. சோ தங்கும் மற்றும் உணவு வசதியுடன் கூடிய நம்பர்ஸ் ஓகேங்க. அங்க உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதனா பிசிக்கல் டீடைல்ஸ் பத்தி டவுட்ஸ் வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ லேட் பண்ணாதீங்க, உடனடியா ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா பிசிக்கலையும் வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணி வெளியே வர முடியும். ஓகேங்களா? Thank you.
Hi students, welcome to Muppadai Training Academy. Answer key பார்க்க போறோம். டி பேட்டர்ன் நல்லா கவனிச்சுக்கோங்க. டி பேட்டர்ன், வேற எதுவும் பேட்டர்ன் பார்க்காதீங்க. கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடரேட்டான கொஸ்டின், ஓகேங்களா? ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஒரு சில கொஸ்டின் கொஞ்சமா கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தான். ஒரு சில, நான் திருப்பி சொல்றேன், நிறைய கொஸ்டின் கிடையாது, ஒரு சில கொஸ்டின் தான், ஓகேங்களா? ரைட். இப்போ ஒரு சிலது நம்ம சொன்ன மாதிரி பிசி அல்டிமேட்ல சொன்ன மாதிரி இயர் படிக்க வேணாம் படிக்க வேணாம் நிறைய நினைச்சிருப்பீங்க. இயரை வச்சு மட்டுமே நாலஞ்சு கொஸ்டின் வந்திருக்குது, ஓகே. நாலு கொஸ்டின் அது இயரை வச்சு மட்டுமே வந்திருக்கு. அதனால இதுக்கப்புறம் இயரும் நம்ம படிச்சே ஆகணும், ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நமக்கு வந்து இது வந்து நம்ம நைன்த் புக்கு டென்த் புக்ல இருக்கும். குறைந்தபட்ச ஆதரவு விலை வேளாண் தெரிஞ்சதை மட்டும் மேட்ச் பண்ணு. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணுக்கு ஏ, நம்ம பிசில சொல்ற மாதிரி மூணுக்கு ஏ ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. இதுதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. இதே மேட்ச் பண்ணிடலாம், ஓகேங்களா? தாதாபாய் நவ்ரோஜி நம்ம தெரியும், புக் எழுதியிருப்பார், தனிநபர் வருமானம், பாம்பே, ஓகேங்களா? வேளாண் கொள்கை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்திய சாரி பொருளாதார நிலைத்தன்மையை பத்தி பேசுது. குறைந்தபட்ச ஆதரவு விலையை சொல்லக்கூடியது எஃப்சிஐ, ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், ஓகேங்களா? Answer A, sir answer Delhi, Delhi, Delhi. இப்போ வேகமா சொல்லும் போது வாய் தவறி சொன்னா கூட நான் ரவுண்ட் பண்ணதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து சிங்கப்பூர் நடைபெற்ற ஃபீடே, இது இங்கிலீஷ் வார்த்தை, இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செஸ் சாம்பியன்ஷிப்னாலே குகேஷ் தான், ஓகேங்களா? Gukesh. Current affairs question, I think current affairs question ஒன்னு தான் வந்திருக்கு. பெரிய ரோல் கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாம போச்சு. அடுத்து இந்தியாவின் முதல் பெண், பெண் வச்சு மட்டுமே ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு, நம்ம புக் டேட்டா தான், ஓகேங்களா? முதல் பெண் பிரதமர், ஓகேங்களா? முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி, ஓகேங்களா? முதல் பெண் குடியரசுத் தலைவர் வந்து பிரதிபா பாட்டீல். முதல் பெண் மக்களவை தலைவர் வந்து மீரா குமார். இப்ப கரண்ட் ஈவெண்டா இதை கேள்வி கேட்கலாம், திரௌபதி முர்மு. இதை வேணா கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கலாம். A B C D A B C D A B C D A C Chennai, ஓகேங்களா? சென்னை பாத்துக்கோங்க, மூணாவதுக்கு சென்னை, ஓகேங்களா? சினா சென்னைன்னு சொல்றேன், டினா டெல்லின்னு சொல்றேன், பினா பாம்பேன்னு சொல்றேன், ஓகேங்களா? நாலாவது திறந்த விதை தாவரம், ஓகேங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சி ஜிம்னோஸ்பெம், ஓகேங்களா? திறந்த விதை தாவரம். இதெல்லாம் ஈஸி கொஸ்டின். ஒரு சில கொஸ்டின் ரொம்ப ஈஸியாவும் இருக்குது, ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் நைன்த் புக்ல இருக்குப்பா. நான் ஒரு சில கொஸ்டின் எங்க இருக்கு சொல்றேன், நைன்த் புக்ல இருக்கு திறந்த விதை தாவரம், ஓகேங்களா? அடுத்து தேர்தல் ஆணையம், இது நம்ம கொஸ்டினே சொல்லியிருந்தோம். ஆறு வருஷம் அப்படி இல்லைன்னா அறுபத்தஞ்சு வயசு தேர்தல் ஆணையத்துடைய பதவி காலம். ஆறு வயசு இல்லைன்னா அறுபத்தஞ்சு வயசு, ஓகேங்களா? அறுபது வயசு கிடையாது. ஆறாவது கொஸ்டின் பாருங்க, பாத்தீங்கன்னா ஃபுல்லா இயரை வச்சு மட்டும்தான், இயரை வச்சு மட்டும்தான் கொஸ்டின். வங்க பிரிவினை தெரிஞ்சது, வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பி, பெருங்கலகம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு டி, இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஏ, அடுத்து லக்னோ ஒப்பந்தம் வந்து பதினாறு சி. ஓகேங்களா? பிடிஏசி பிடிஏசி பாம்பே பாம்பே. ஓகேங்களா? டைரக்ட் கொஸ்டின் இயர் வச்சு எளிமையான இயர்ஸ் தான், படிச்சிருந்தா தெரியும். ஓகேங்களா? ரைட். அடுத்து ஏழாவது மின் உருக்கி, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து சி சென்னை. மின் உருக்கி தாமிரம் எஃகு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் எட்டு, எட்டுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். இதுல ஒண்ணு மட்டும் சரி. ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் ஒண்ணு மட்டும் சரி. ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் ஒண்ணு மட்டும் சரி. அடுத்த கொஸ்டின் வாங்கும் திறன் சமநிலை. நம்ம question economics question ninth tenth புக்ல இருக்கும்ல, வாங்கும் திறன் பி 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 ஈஸியா ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம், கிளாஸ் கொஸ்டின் தெரியும். மூணு பி, இந்தியா மூணாவது இடம் முடிஞ்சு போச்சு. இந்தியாவோட இடம் தான் கேக்குறாங்க. முதல் இடம் சைனா, ரெண்டாவது இடம் அமெரிக்கா, மூணாவது இடம் நம்ம. ஓகேங்களா? அடுத்து வளம், வளங்கள்ல வந்து தனிநபர் வளம் வந்து திமிங்கல புனுகுன்னு சொல்றாங்க. I think இது வந்து பன்னாட்டு வளம் அந்த மாதிரி வார்த்தை வரும். ஓகேங்களா? மீதி எல்லாமே கரெக்டா இருக்கு. தவறானதானே கேக்குறாங்க, நிறைய தப்பு பண்ணிடக்கூடாது, எல்லாமே தவறானதான் கேக்குறாங்க. அடுத்த அரபிக்கடலின் ராணி ஊருக்கே தெரிஞ்சது கொச்சி. ஓகேங்களா? கொச்சி. அடுத்து ஆஹா டென்த் ஜாகிரபி கொஸ்டின், டென்த் நாலாவது லெசன் மொத பேஜ். ஓகேங்களா? நாலாவது லெசன் மொத page do you know question. Okay, உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்கும்ல, அதுல கொஸ்டின் ரெண்டுமே சரி. ஓகேங்களா? பன்னெண்டாவது கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா சி சென்னை. பன்னெண்டாவது கொஸ்டினுக்கு சி சென்னை. எஸ் சென்னை தான். ஓகேங்களா? இது நாக்பூர், இது வந்து ஹைதராபாத். அடுத்த கொஸ்டின் மேட்ச் the following. நான் சொன்னதா ஒரு சில கொஸ்டின் புரிஞ்சு படிச்சாதான் ஆன்சர் பண்ணுவேன். அதே மாதிரி ஆன்சர் கீழ ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்துல கமெண்ட் செஷன்ல நாங்க பின் பண்றோம். கொஞ்சம் டைம் எடுத்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தா ஓகேங்களா, நீங்க அப்புறமா டவுட் இருக்க பார்த்துட்டு அப்புறமா செக் பண்ணி பாத்துக்கோங்க, கமெண்ட்ல பின் பண்ணிருந்தா சரிங்களா. பதிமூணாவது கொஸ்டின் ஒளி இலை. இந்த இதுக்கு இந்த மேட்ச் the following question பாத்துக்கோங்க. ஏ ஏ பிடிஏசி. ஓகேங்களா? பிடிஏசி. ஓகேங்களா? முடிஞ்சதா? அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் ஆர்டிகல்ஸ். ஆர்டிகல்ஸ்க்கு நாங்க தனியாவே ஒரு வீடியோ போட்டோம், அருமையா ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ரெண்டு ரெண்டு ஆர்டிகல். ஓகேங்களா? கைது செய்வதிலிருந்து தடுப்பு காவல்ல இருந்து வைப்பதற்கு எதிரான உரிமை வந்து ரெண்டு ரெண்டு. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு. நான் என்ன சொன்னேன்? ரெண்டு ரெண்டு. கை விலங்கு போடுற மாதிரி இருக்கா? அப்ப விலங்குன்னு வந்தா தடுப்பு காவல், ஷார்ட்கட் சொல்லி கொடுத்தோம். அடுத்து அரைச்சமாவே அரைச்ச கொஸ்டின் இதுதான். டிஎன்யூஎஸ்ஆர்பியோட ஃபேவரட் கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஐசிஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணது சத்யேந்திரநாத் தாகூர். ஈஸி. இதெல்லாம் தப்பு பண்ணீங்கன்னா நம்ம தான் எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம்னு பாத்துக்கோங்க. ஓகே, அடுத்து இது கொஞ்சம் படிச்சு ஆன்சர் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பதினாறுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி. பதினாறுக்கு டெல்லி. ஓகேங்களா? பதினாறுக்கு டெல்லி பாத்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பிசி அல்டிமேட்ல ஏகப்பட்ட தடவை நம்ம பேசின கொஸ்டின், ஆசியாவின் டெட்டி ராய்டு, ஊருக்கே தெரிஞ்சது சென்னை. ஓகேங்களா? இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் நினைக்கிறேன். I think எஸ்ஐலயோ பிசிலயோ வந்திருந்தது. ஓகேங்களா? இது கொஞ்சம் யோசிச்சு போட வேண்டிய கொஸ்டின். நிறைய ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இதை பொறுத்து குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதை பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஒன்னு ரெண்டு ரெண்டுமே தவறு. ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட்ல ரெண்டுமே தவறு. ஓகேங்களா? ரைட். ஏதாவது மாற்றம் இருக்கும் பட்சத்துல கமாண்ட்ல பின் பண்றோம், கமாண்ட்ல பின் பண்றோம். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் மாநில பறவை, ஈஸியான கொஸ்டின், மரகத புறா, தப்பு பண்ணவே கூடாது. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், எஸ், இந்த கொஸ்டின் லிட்டில் பிட் கான்ட்ரவர்சி. ஓகேங்களா? இதுல நான் உங்க டென்த்து நைன்த்து சின்ன சின்ன டேட்டா மாறி இருக்குது. ஆனா நாங்க நைன்த்து நைன்த்து புக்கு வச்சு பார்த்து சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ. நைன்த்துல உங்களுக்கு கண்டங்களை ஆராய்ந்த லெசன்ல அந்த எரிமலை, அது கீழே ஒவ்வொரு ஹெட்டிங் கீழே எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் இதை கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு ஆன்சர் ஏ தான். மேக்சிமம் இதுதான் கன்ஃபார்ம். ஏதாவது சேஞ்ச் இருந்தா நான் கமெண்ட்ல பின் பண்றேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிக்னோ பிக்னோ மீட்டர், கண்டிப்பா மெஷர்மெண்ட் அந்த மீட்டரை வச்சு ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? அதுல இந்த கொஸ்டின் வந்திருக்குது, ஒப்படர்த்தி. ஓகேங்களா? ஆன்சர் ஒப்படர்த்தி. அடுத்து இந்திய தேர்தல் ஆணைய தலைமையிடம். தேர்தல் ஆணையத்தை பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு, யோசிச்சு பாருங்க, ரெண்டு கொஸ்டின். ஓகேங்களா? புதுடெல்லி. தேர்தல் ஆணையம்னா எங்க இருக்கு? புதுடெல்லி. அடுத்து மின்சாரத்தை கடத்தும் அலோகம். ஓகேங்களா? மின்சாரத்தை கடத்தும் அலோகம் வந்து கார்பன். ஓகேங்களா? கடத்தும் அலோகம் கார்பன். அடுத்து பாருங்க, அருமையான கொஸ்டின். யோசிச்சு புரிதல் இருந்தா மட்டும்தான் இந்த கொஸ்டின். மனப்பாடம் பண்ற கேஸ் தான் இங்க அவுட் ஆயிருவான். ஓகேங்களா? பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம். பூமத்திய ரேகை நடு சென்டர்ல இருக்குது. நம்ம இந்தியா எங்க இருக்கு? மேல இருக்கு. நகரங்களை பாருங்க, சென்னை, கொல்கத்தா, புதுடெல்லி. கீழ இருந்து மேல போகுது. சென்னை இங்க இருக்கு, மும்பை இங்க இருக்கு, கொல்கத்தா இங்க இருக்கு, டெல்லி இங்க இருக்கு. அப்ப இங்க பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் கேட்டா சென்னை தான். லாஜிக்கா சென்னை தான். ஓகேங்களா? புரிதல் இருந்தா மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை, பூமத்திய ரேகை, ஈக்குவேட்டர். அடுத்த கொஸ்டின் தப்பு பண்ணிருக்கூடாது இதெல்லாம். ஓகேங்களா? தவறான இணை கேட்கறாங்க. இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சுக்கு தவறான இணைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலோக போலிங்கிறது தப்பா இருக்கு. உலோக போலி காரியம் தாமிரம் சொல்றாங்க, தப்பு. அடுத்த கொஸ்டின், இது கொஞ்சம் புரிதல் இருக்கலாம், ஃபேக்சுவல் டேட்டா தான். கிபி ஏழாம் நூற்றாண்டுல சீன பயணி யுவான் சுவாங் படிச்சிருக்கோமா? எந்த அளவுக்கு படிச்சோம்? ஃபாகியான், யுவான் சுவாங், இச்சிங் மூணு பேரை அருமையா சொல்லியிருப்போம். யுவான் சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வந்தாரு. ஆமா உண்மைதான். பல்லவர் காலத்துல புத்த சமயம் செழித்தோங்கியது. செழித்தோங்கிய போய் தானே புத்த மத அறிஞரே வந்தாரு. ரெண்டு சரிதான். ஓகேங்களா? ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரி. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, தப்பு, கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவதற்கான வாய்ப்பு இதுல அதிகமா இருக்கு. நித்தி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் ஒண்ணு டக்குன்னு சரின்னு போட்டக்கூடாது. டேட்டா பேரு மார்ச் பதினொன்னு கிடையாது, என்னது ஜனவரி ஒண்ணு. டக்குன்னு வேக வேகமா பதற்றத்தோட வாசிக்கும் போது இந்த கொஸ்டின் தான் தப்புன்னு வாய்ப்பு இருக்கு. அதுதான் ஒரு கேம், பிசி எக்ஸாம் ஒரு கேம் மாதிரி இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டின் தப்பு. அடுத்து ரயில்வே, இதுவும் புக் ஸ்டேட்மெண்ட். ரயில்வே துறையில மிக குறைந்தன்னு சொல்றாங்க, தப்பு. மிக அதிக அளவுல தானே வேலையாட்கள் கொண்டிருக்காங்க, நமக்கே தெரியுது. அப்ப ரெண்டுமே தப்பு, டி. ஓகேங்களா? ஒன்னு ரெண்டு ரெண்டுமே தப்பு. அடுத்து பாருங்க, சயின்ஸ் கொஸ்டின் இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டுக்கு ரத்த தட்டு லூயூகோசைட். ஓகேங்களா? இதுதான் வந்து தவறான இணை, தவறான இணை கேட்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து விரைவாக பழங்களை பழுக்க வைக்க வாயு. ஓகேங்களா? இதெல்லாம் டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சோர்ஸ் இருக்கு. இதெல்லாம் நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்திருப்பீங்க எத்திரி. ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ரெண்டு தெரிஞ்சதை மேட்ச் பண்ணு. தென்மேற்கு மான்சூன். ஓகேங்களா? தென்மேற்கு சொன்னாலே ஜூன் மாசம் சொல்லியிருக்கேன்ல. நமக்கு கேரளாவுல ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்போது தான் மழை பெய்யும், ஷார்ட்கட். ஓகேங்களா? ஜூன் மாசம் தென்மேற்கு பருவமழை. ஓகேங்களா? டி வடகிழக்கு பருவமழை அப்படின்னா இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஊர்ல மழை பெய்யுது, இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்குது ஏ. ஓகேங்களா? இந்த ரெண்டு மேட்ச் பண்ணா ஆன்சர் வந்துடும். டிஏ டிஏ இந்த இருக்க ஆன்சர் சி.
ஓகேங்களா? சி முப்பதுக்கு சி, அவ்வளவுதான். ஓகேங்களா? மேற்படி வறண்ட காலநிலைனா நமக்கு வந்து நமக்கு என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மார்ச் சொல்றோம். வெப்ப காலநிலைன்னு சொல்லும் போது வந்து ஏப்ரல் மே சொல்றோம். ஓகேங்களா? வறண்ட வெப்ப கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அடுத்த கொஸ்டின், எழுத்து பொறிப்புகளை பற்றிய படிப்பு. டைரக்ட் கொஸ்டின், கல்வெட்டியல். ஓகேங்களா? ரொம்ப எளிமையானதா. ஆப்ஷன் தான் பாருங்களேன், நாணயவியல், வானவியல், ஜோதிடவியல் எலிமினேட் பண்ணாதான் ஆன்சர். ஓகேங்களா? நான் சொல்லிட்டேன்ல, பிசி எக்ஸாம்ல பத்துல ஒரு மூணு கொஸ்டின் தான் கேம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் தான் கேம்லேயே கிடையாது, ஊரே போட்டுரும். அடுத்து தவறான இணை, இது கேம் படிச்சிருந்தா மட்டும் தான் சொன்னல. இயரை படிங்க படிங்க படிங்கன்னு சொன்னோடனே பாருங்க, இயர்ல இது மூணாவது கொஸ்டின் நம்ம வாசிக்கிறோம். ஓகேங்களா? இதை தவறான கேட்கறாங்க. தவறான வந்து பொருட்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கிடையாது, அது வேற இயர். ஓகேங்களா? மேற்படி இதெல்லாம் ரைட் தான். சட்ட அளவீடு சட்டம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் தான் எல்லாமே இருக்கு. இதுதான் புக் டேட்டா, இது புக் டேட்டா, இது புக் டேட்டா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மீத்தேன் மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைத்திறன் வந்து நாலு. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது, இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? சொன்னால அந்த மூணு கொஸ்டின், இது ஒண்ணு தப்பு பண்ணக்கூடிய கொஸ்டின். ஓகே, இது வந்து டென்த் புக்ல பாக்ஸ்ல இருக்கு. ஓகேங்களா? லைட்டோட வேகத்துல ஒளியின் திசையத்தை செல்லக்கூடிய கதிர்கள்னா காமா கதிர் நூறு சதவீதம் கரெக்ட். வேற எங்கேயாவது நீங்க போய் கான்ட்ரவர்சி தப்பா இருந்தா கூட பரவாயில்ல, மாத்திக்கோங்க. நூறு சதவீதம் கரெக்ட், புக் டேட்டா டென்த் புக்ல இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாலைவனமே இல்லாத கண்டம் நமக்கே தெரியும். அப்படி குழு குழுன்னு இருக்குமே, எந்த கண்டம் தான்? ஐரோப்பா. அங்கதான் பாலைவனமே கிடையாது. ஐரோப்பால, ஆப்பிரிக்கால இருக்குது, ஆசியாவில இருக்கு, வட அமெரிக்கால இருக்குது. நீங்க படிச்சதை வச்சே போட்டுடலாம். ஆஹ் அடுத்து இது மேபி தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் புரிதல் இல்லாம படிச்சா, மனப்பாடம் பண்ணா, வேக வேகமா படிச்சிருந்தா இது தப்பு. இந்தியா பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையே அமைதியுடன் இணைக்கிறதுக்கான அஞ்சு கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் நாள் கையெழுத்தானது அப்படின்னு சொன்னா நான் சொல்லியிருக்கோம்ல, ஸ்டேட்மெண்ட் கேட்டாலே இந்த டேட்டாஸை பாருங்க. அஞ்சு கொள்கை, அஞ்சுனா பஞ்சசீல ஞாபகம் போயிடணும். பஞ்சசீலனா யாருக்கு யாருக்கும்? இந்தியாவுக்கும் சைனாவுக்கும். இங்க பாகிஸ்தான் கொடுத்திருக்கா தப்பு. ஓகேங்களா? வாசிக்கும் போது கரெக்ட் மாதிரியே தெரியும், ஆனா இது தப்பு. ஓகேங்களா? ரைட். அடுத்து சார்க் நாடுகள், இது டேட்டா எட்டு கரெக்டு, தெற்காசியா கரெக்டு, இது ஒரு பொருளாதாரம் புவிசார் அரசியலமைப்பு கரெக்ட். ஒன்னு தப்பு, ரெண்டு ரெண்டு வந்து சரி. அப்போ ரெண்டு மட்டும் சரி. பாம்பே. ஓகேங்களா? முப்பத்தி ஆறுக்கு பாம்பே கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடுத்த கொஸ்டின், இயரை வச்சு இயரை வச்சு பாருங்க. இயரை வச்சு எத்தனாவது கொஸ்டின் பாக்குறேன் பாருங்க. இயரை படிக்க படிக்க படிக்கன்னு சொன்னா போன வருஷம் இயர்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்தது, இந்த இயர்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின் வந்திருக்கு பாருங்க. ஆஹ் பிசிக்கு இயர் கேட்க மாட்டாங்க, சொல்லவே கூடாது. அதுக்கப்புறம் தவறான இணை, முதல் வட்ட மேசை மாநாடு தான் தப்பா இருக்கு. ஈஸியா தான் கேட்டிருக்காங்க. இயரை வச்சு கேட்டா கூட படிக்காதவங்களுக்கு தப்பாயிரும். ஓகே, வரிகொடா இயக்கம், சைமன் குழு, ஒத்துழையாமை இயக்கம் நமக்கு தெரிஞ்சதுதான், ஈஸியா போட்டுறதான். முதல் வட்ட மேசை மாநாடு எப்போ? முப்பதுல வரும். அடுத்த கொஸ்டின், இது அடுத்த கான்ட்ரவர்சி கொஸ்டின். ஓகேங்களா? சொன்னத ஒரு மூணு கொஸ்டினுக்கு அவங்க சொல்றதுதான் ANSWER KEY. திருப்பியும் சொல்றேன். ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு அவங்க சொல்றதுதான் ANSWER KEY. நம்ம எந்த விதத்திலையும் கிளைம் பண்ணலாம் அடுத்த கட்டமா, அது நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜ் தான் பார்க்கணும். இப்போதைக்கு அவங்க சொல்றதுதான் ஆன்சர் கீயா இருக்கும். இது நான் இப்போதைக்கு என்னுடைய ANSWER KEY ஏ. ஓகே, இது எங்க அகாடமியோட ANSWER KEY ஏ.
மேபி ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்றேன். ஓகே, ஏன்னா ஐஎஸ்ஓ தெரியும் நமக்கு. ஐஎஸ்ஓ வந்து தெங்கம் தங்கம் வெள்ளி ஆபரணம் கிடையாது. தங்க வெள்ளி ஆபரணத்துக்கு பிஐஎஸ் வேற முத்திரை வரும், ஐஎஸ்ஓ கிடையாது. குவாலிட்டிக்காக வேற பொருள் இருக்கு. சிஐங்கிற முத்திரை ஐரோப்பிய யூனியன்ல அது ஒரு கம்ஃபர்ட், அது சம்திங் எலாபரேட்டா ஒரு ஃபுல் ஃபார்ம் வருது. அதுவும் எலக்ட்ரிக் சொல்றாங்க. ஆனா இப்போதைக்கு நான் எது கரெக்ட்னு கொடுக்குறேன், இது தப்பு, நூறு சதவீதம் தப்பு. ஓகேங்களா? மேபி ஏயா இருக்கலாம், டியா இருக்கலாம், கான்ட்ரவர்சியா இருந்தா மேபி ஆன்சரா இருந்தா. ஓகேங்களா? ஆனா கண்டிப்பா இது போட்டாலும் தப்பு, இது போட்டாலும் தப்பு. நான் அது நூறு சதவீதம் சொல்லிட்டேன். சரியா? ஏன்னா இது கன்ஃபார்ம் தப்பாயிடுச்சு இல்ல, எலிமினேட் பண்ணா ஏயா டியா, இதுதான் இங்க கேம் போர்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது பொண்ணுக்கு வீங்கி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து சி சென்னை. ஓகேங்களா? கொஸ்டின் பாத்துக்கோங்க. சி சென்னை, பொண்ணுக்கு வீங்கி, சாதாரண சளி, டைபாய்டு, சின்னம்மை. ஓகேங்களா? அடுத்து போக்சோ சட்டம் பாக்ஸ் கொஸ்டின், ஊருக்கே தெரிஞ்ச கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஒண்ணுக்கு ஆன்சர் ஏ, சயின்ஸ் கொஸ்டின், அவகற்ற எண், அவகற்ற எண்ணெல்லாம் படிக்கணும்ல. ரைட், அவ்வளவுதான், ஈஸி. ஓகே, நம்பர்ஸ் பாருங்க, எந்த அளவுக்கு நம்பர்ஸ் விளையாண்டுருக்காங்க பாத்துக்கோங்க. இயரை வச்சு ஹிஸ்டரி ஃபுல்லா, சயின்ஸ்ல ஃபுல்லா நம்பர்ஸ். அப்ப இந்த அளவுக்கு நம்ம படிக்கணுங்கிறத இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, நான் சொல்ல நடத்தும் போதே சொல்லுவேன், வரிகள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் எழுதி வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோன்னு சொன்னேன். வரி வச்சு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினா கேட்டான். ஓகேங்களா? ரைட். அப்போ சரக்கு மற்றும் சேவை வரி ஒண்ணு இல்லை, நம்ம ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி என்னாச்சு இப்பதான் வந்தாரு, கரெக்ட். நேர்முக வரி சேவை வரியா, இது கொஞ்சம் யோசிக்கணும். ஓகேங்களா? நம்ம நேர்முக வரி உட்கார்ந்துகிட்டு வருமான வரி அதெல்லாம் படிச்சிருப்போம். ஆனா நேர்முக வரி சேவை வரி, சேவை வரி வந்து மறைமுக வரி, தப்பா இருக்கு. இதுதான் ஆன்சர். சரியா? ரைட். அடுத்து ஆடம் ஸ்மித் நமக்கே தெரியும், வரி விதிப்பு கொள்கை நாலோ அஞ்சோ சொல்லியிருப்பார். ஓகேங்களா? விற்பனை வரி வந்து பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரி, இதெல்லாம் கரெக்ட் தான். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். மேக்சிமம் நல்லா படிச்சிருந்தா போட்டிருக்கலாம் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்து மின்முலாம் பூசுதல் நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு மின்முலாம் பூசுதல் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் ஏ, ஆன்சர் ஏ. ஓகேங்களா? ஆன்சர் ஏ. இது ஏதாவது மாற்றம் இருந்தா சொல்றேன். ஏன்னா மின் சலவை பெட்டி, மின் சுடேட்டி சொல்றாங்க, காந்தம் வருது, சம்பந்தம் இல்லாம இருக்கு. ஆன்சர் ஏ தான், அது மட்டும் தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் வாங்க. இதுக்கும் நான் மேல சொன்ன மாதிரி இதுக்கும் மேபி அவன் சொல்றது ஆன்சருக்கே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு திருத்தம் இருக்கு, அதை தெளிவா சொல்லிடுற பாருங்க. இந்தியாவின் முதல் ராக்கெட் தளம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவானில் அமைக்கப்பட்டு உள்ளது. அந்த வார்த்தைகள்லாம் கவனிங்க, அமைக்கப்பட்டு உள்ளது. ஓகேங்களா? ஆனா பிசிக்கு ரொம்ப அந்த அளவுக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் விளையாடுறது கிடையாது இது வரைக்கும். இப்ப முதல் தான் இங்க மேபி ரோல் பிளேயா இருக்கும், முதல் இது கிடையாது. தம்பா. ஓகேங்களா? திருவனந்தபுரத்துல தம்பாங்கிற ஊர்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச்சிங் பேட் இருந்தது. இப்போதைக்கு நான் இதை தப்புன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஆனா என்ன இதுல ட்விஸ்ட்னா, இப்ப நான் சொன்ன அந்த தம்பா திருவனந்தபுரம் இப்ப ஆக்டிவ்ல இல்ல. ஓகேங்களா? ஆக்டிவ்ல அங்க எதுவும் லான்ச்சிங் பேடே பண்றது கிடையாது. ஓகேங்களா? ஆனா இஸ்ரோ வெப்சைட்ல போனாலும் தம்பா வருது. சின்ன ஒரு கான்ட்ரவர்சியா இருக்கலாம். ஓகேங்களா? அப்டேட் பண்றோம். அடுத்து இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் நம்ம ஊர்ல தூத்துக்குடியில குலசேகரப்பட்டினம். அது ஊருக்கே தெரிஞ்சது, நியூஸ்ல ஏகப்பட்ட தடவை பார்த்துருப்பீங்க, கூகுள்ல செக் பண்ணிக்கோங்க, இது நூறு சதவீதம் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ கன்ஃபார்மா நாங்க இப்போதைக்கு சொல்லக்கூடியது இரண்டு மட்டும் சரின்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? மேபி அப்டேட் ஏதாவது மாற்றம் வந்ததுன்னா பி அல்லது சியா தான் இருக்கும். கன்ஃபார்ம் டியூ கன்ஃபார்ம் வந்து ஏவும் தப்பு, இது ரெண்டு போட்டிருந்தா தப்பு, அது இப்போ நீ அடிச்சு வச்சிரு, வேற வழி கிடையாது, தப்பு தான். ஓகேங்களா? இந்த பி சியா தான் இருக்கணும். இது என்னங்கிறத நான் அப்டேட் பண்றோம். இப்போதைக்கு நான் சொல்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட், அடுத்து வந்துடலாமா? அடுத்து ரொம்ப எளிமையான நான் சொன்னது அந்த பெண்களை பத்தி நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி என்ன பேட்டர்னை ஃபாலோ பண்ணாங்கன்னா அதுதான் TNUSRB இப்போ ஃபாலோ பண்றாங்க ஒரு சில இடத்துல, எல்லா இடத்துலயும் கிடையாது. ஓகேங்களா? இப்ப அஞ்சு வருஷம் முன்னாடி டிஎன்பிஎஸ்சி வந்து பெண் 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 முதல் பெண் முதல் பெண் கேள்வி கேட்பாங்க. இப்போ TNUSRB அதை எடுத்திருக்காங்க பாருங்க, முதல் பெண். ஓகேங்களா? முதல் மகளிர், அங்க ஒரு பெண் வந்ததா, பெண் மத்திய அமைச்சர் பதவித்த முதல் பெண் சபாநாயகர் எவரெஸ்ட் சிகரம். ஓகேங்களா? அந்த சபாநாயகர், ஓகேங்களா, மக்களவை சபாநாயகர் அங்கேயும் வந்தது இங்கேயும் வந்தது பாருங்க. ரெண்டு கொஸ்டின்ல மீரா குமாரை பத்தி கேட்டிருக்காங்க. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்தது நம்ம பிசி அல்டிமேட்ல எக்கச்சக்கமா சொல்லியிருக்கோம், பச்சோந்திரி பால். ஓகேங்களா? அடுத்து முதல் பெண் மத்திய அமைச்சர் வந்து விஜயலட்சுமி பண்டிட் எஸ் ஏ. முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகரிஷி கார்வே. இது புக் நினைக்கிறேன், எயித்து புக்ல இருக்கும் நினைக்கிறேன் இந்த டேட்டா. ஓகே, இந்த சிஏடிபி சிஏடிபி பாம்பே. ஓகேங்களா? பாம்பே. எஸ், முடிஞ்சது. நாற்பத்தஞ்சு கொஸ்டின் ஆன்சருக்கு சொல்லியாச்சு, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. நாற்பத்தஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி இதுல எல்லாருமே தாராளமா வந்து அடிக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின் இருக்குது. ஒரு சில பேசிக் கொஸ்டின் தான். ஓகேங்களா? நம்ம சொன்ன அந்த லான்ச்சிங் பிளாட், அந்த சிஇ, இதெல்லாம் கான்ட்ரவர்சியான கொஸ்டின். இதுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் தான். அது திருப்பி சொல்லிட்டு அது ஆன்சர் கீ வர்ற வரைக்கும் அவங்க இப்போதைக்கு என்ன கொடுக்குறாங்க பாத்துக்கணும். ஓகேங்களா? ரைட். அதனால நல்லபடியா எழுதிருப்பீங்க. லாஸ்டா உங்களுக்கு ஸ்பிளிட் அப் பாத்துடலாம். ஓகேங்களா? ஸ்பிளிட் அப் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு கேட்டிருக்காங்கிறத பாத்துடலாம். ஓகேங்களா? எவ்வளவு எவ்வளவு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து எக்ஸாம் அனலைசிஸ்க்கு உதவும் கம்பல்சரி. அப்படி பார்க்கும்போது ஜாகிரபி புவியியல்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒன்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாலிட்டி அரசியல் அமைப்பு சொல்றோம்ல, ஓகேங்களா, அரசியல் அமைப்பு அந்த டாபிக்ல இருந்து பாத்தீங்கன்னா ஏழு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பயாலஜில இருந்து, பயாலஜினா உயிரியல், ஓகேங்களா, உயிரியல்ல இருந்து பாத்தீங்கன்னா ஏழு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹிஸ்டரி வரலாறுல இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கொஸ்டின் மேக்சிமம் அது மாடர்ன் ஹிஸ்டரியா தான் இருக்குது. ஓகேங்களா? பாத்துக்கோங்க, இதுக்கப்புறம் படிக்கக்கூடிய பேட்டர்னை பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து வரலாறு சொல்லியாச்சு. அடுத்து வந்து இயற்பியல், இயற்பியல்ல இருந்து அஞ்சு கொஸ்டின் வந்திருக்குது. ஓகேங்களா? இயற்பியல்ல இருந்து அஞ்சு கொஸ்டின் வந்திருக்குது. அடுத்து கெமிஸ்ட்ரி வேதியியல் இருந்து அஞ்சு கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? சயின்ஸ்ல மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்லயும் அஞ்சு அஞ்சு வந்துடுச்சு. அடுத்து எக்கனாமிக்ஸ், என்னைக்கும் இல்லாம எக்கனாமிக்ஸ்ல அஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? பொருளாதாரத்துல அஞ்சு கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? பொருளாதாரத்துல அஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? எப்போ மூணு நாலு தவிர அஞ்சு கொஸ்டின். கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ரெண்டு கொஸ்டின். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்த ஓப்பனா அந்த செஸ் சாம்பியன்ஷிப். இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன். ஓகேங்களா? அப்ப மொத்தமா இதுதான் subject split up. Dominant role geography பாத்துக்கோங்க. ஓகேங்களா? பாலிட்டி டாமினன்ட் ரோல். அப்புறம் சயின்ஸ், சயின்ஸ் ஃபுல்லாத்தையும் கூட்டிங்கன்னா ஓகே. அடுத்து செக்ஷன் வைஸ் பார்க்கும்போது பயாலஜி கொஞ்சம் டாமினன்ட் ரோல், வரலாறு எப்பவும் போல அஞ்சு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பொருளாதாரம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் ஏதோ இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ரைட், எனிவே தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து கட் ஆஃப், அடுத்து அனலைசஸ், ஏதாவது ஆன்சர் கீழ சேஞ்சஸ், ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தா வீடியோலையும் சொல்றோம், கமெண்ட்லையும் சொல்றோம். Thank you.